வருஷம் தவறாம எங்க பாட்டி இந்த ஒரு சத்து மாவை அரைச்சு ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவு உங்க பேர பசங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
காலையில
நினைச்சதும் பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாம் கிடையாது. இதை கண்டிப்பா குடிச்சே ஆகணும்.
எங்க
பாட்டி ஸ்பெஷல் 25 இன்கிரீடியன்ட் சேர்த்த சத்து மாவு ரெசிபி பார்க்கலாமா?
நான் சொல்றேன்.
இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா வறுத்துக்கோங்க. பாசிப்பயிறு, பொட்டுக்கடலை, கொள்ளு, நிலக்கடலை, கருப்புளுந்து இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து சைடில் எடுத்து வச்சுக்கலாம்.
இதுக்கு
கூட 5 வகையான அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி, மூங்கில் அரிசி, சிகப்பு அரிசி, நார்மலா யூஸ் பண்ற சாப்பாட்டு அரிசி, கூடவே மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது எல்லாத்தையும் அதே போல நல்லா பொரியற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி சைடில் எடுத்து வச்சுக்கோங்க.
வீட்டில்
நான் சொல்ற எல்லாத்தையும் லைனா நோட் பண்ணி மிஸ் பண்ணாம ஆட் பண்ணிக்கோங்க.
வெள்ளை,
சோளம், பனிவரகு, சாமை, குதிரைவாலி, வரகரிசி, தினையரிசி இது எல்லாத்தையும் கண்டிப்பா ஆட் பண்ணிக்கணும். இது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாம உடம்பை இன்னும் நல்லா வலுவாக்குறதுக்கு ராகி, கருப்பு கொண்ட கடலை, சோயா, பார்லி, கோதுமை, கூடவே கொஞ்சமா பாதாம் சேர்த்துக்கலாம்.
சம்பா,
நல்லா வாசனைக்காக சுக்கு ஏலக்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் வறுத்தெடுத்து ஆற வச்சு அரைச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க.
பாட்டி ஸ்பெஷல் சத்து மாவு ரெசிபி ரெடி. இதை ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க veer_herbs reach பண்ணுங்க.
இந்த
25 இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ண சத்து மாவை இவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
குழந்தை
குழந்தைங்களுக்கு பால்ல கலந்தும் கொடுக்கலாம், இல்ல லட்டு மாதிரி கொடுக்கலாம், காய்ச்சி கொடுக்கவும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம்.
கான்டாக்ட்.
நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். பிரைஸ் அண்ட் மெஷர்மெண்ட்க்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.